அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிற ஃபுட்டி ஷானுங்கிற சேனலில் ஒரு ஃபுட்டை பற்றி ஒரு சூப்பரான ஒரு பிரியாணி, இந்த ஆம்பூர் டைப்பில் ஆம்பூர் தம் பிரியாணின்னு சொல்லுவாங்க. ஆம்பூர் தம் பிரியாணியில் இது ஒரு டைப்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போது அண்ணன் அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் சூடான பிறகு முதல்ல வெங்காயம் போட்டார். வெங்காயம் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா பட்டை லவங்கம் ஏலக்காய் எல்லாமே சேர்ந்து எவ்வளோ தேவையோ அது அளவில் போட்டார். கடல் எண்ணெயும் கொஞ்சம் போட்டிருக்கிறாரு. ஆயில் ஒரு லிட்டரு போட்டார், கடல் எண்ணெயும் போட்டிருக்கிறாரு. இது தேவையான பொருட்கள் என்னென்னு நான் ஒரு லிஸ்ட்டு போடுறேன். அந்த லிஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் என்ன போட்டிருக்குன்னா, நம்ம எட்டு கிலோ அரிசி, பன்னெண்டு கிலோ மட்டன் கறி. மட்டன் பார்த்திங்கன்னா சூப்பரான செம்மறி ஆடு, சும்மா கொழுப்பு கறி, நல்ல தடமான ஆடு, நல்லா அருமையான ஆடு. கறி பார்த்திங்கன்னா தெரியும் எப்படி கொழுப்பாக சூப்பராக இருக்குதுன்னு. இவ்வளோ கொழுப்பாக நல்லா கறியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் எண்ணெயும் நெய்யும் கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம். நீங்கள் ஆடு கொழுப்பே இல்லை ஆடாக வாங்கினீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் கறியை பார்த்தாலே தெரிஞ்சுக்கணும், அது ஒரு சீக்ரெட்டு. ஏன்னா அப்புறம் சாப்பிடவே முடியாது, வாய் அடிக்கும், எப்படியோ இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப அதிகமாக எண்ணெயோ நெய்யோ அதிகமாகிடுச்சுன்னா கூட சாப்பிட முடியாமல் போயிடும். அதனால் கறியை பாருங்கள், கறியே நல்லா சூப்பரான இளமான ஆடாக இருந்தால், நல்ல கொழுப்பு கறியாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் ஆயில் கறி எண்ணெயும் நெய்யும் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளியும் போட்டாச்சு, தயிரும் போட்டாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு மேக்ஸிமம் ஒரு பிரியாணிக்கான குருமா ரெடி பண்ணுறதுக்கு இதுதான் சூப்பரான இது. நம்ம வீட்டில் பிரியாணி வீட்டில் செய்யணுன்னாவே நம்ம ஜமால் பாய், இவர் பேர் ஜமால் பாய், நம்ம கோட்டை பகுதியில் தான் இருக்கிறாரு. சேலம் கோட்டை பகுதியை சேர்ந்தவர் தான். மேக்ஸிமம் ஒரு பிரபலமான ஒரு நல்ல பக்காத்தி. நம்ம வீட்டில் எவ்வளோ சின்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இவரையும் கூப்பிட்டுக்குவோம். மேக்ஸிமம் இன்னொருத்தரும் இருக்கிறாங்க. அதே மாதிரி அண்ணனும் வந்து அடிக்கடி நல்லா செய்வார் வீட்டில். இப்போ நம்ம இது பிரியாணி செய்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷனு, கொஞ்சம் எல்லாத்துக்கும் பிரியாணி கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்தால் பிரியாணி செஞ்சிட்ருக்கிறோம். இந்த குருமாவில் பார்த்தீங்கன்னா கறி போடுறதுக்கு முன்னாடியே கண்டிப்பாக உப்பு போட்டுருங்க. இதுக்கு முன்னாடியே ரெண்டு மூணு வீடியோ நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக கறி போடுறதுக்கு முன்னாடியே உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போது தான் அந்த கறியில் உப்பு ஏறும். இப்போ பாருங்கள், கறிக்கு முன்னாடி உப்பு போட்டாச்சு. நம்ம இப்போ உப்பு போட்டு ரெடி பண்ண அப்புறம் தான் கறி போட்டுருக்குறோம். அப்போ தான் நீங்கள் ஒரு பிரியாணிலேருந்து ஒரு வெறும் துண்டு எடுத்து பிரியாணிலேருந்து ஒரு கறி துண்டு சாப்பிட்டீங்கன்னா கூட சப்புன்னு இல்லாமல் கொஞ்சம் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கும். அதில் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இந்த டைமில் உங்கள் மைண்ட் வாய்ஸ் என்ன ஓடுதுன்னு இப்போ தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு சொல்கிறீங்கன்னா, அவன் அவன் பிரியாணிலே பீஸை கொடுக்க மாட்டேங்கிறான், பீஸை போட மாட்டேங்கிறான், இதில் வெறும் கறி வேறு எடுத்து சாப்பிட போகிற மாடா அப்படிங்கிறீங்களா? நம்ம வீட்டில் சமைக்கும் போது நடக்கிற விஷயத்தை தான் சொல்கிறேங்க. நம்ம வீட்டில் சமைக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் குருமா ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே உப்பு போட்டுருங்க. கறி போடுறதுக்கு முன்னாடியே உப்பு காரம்லாம் கரெக்டாக ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கறி போட்டிங்கன்னா அந்த கறியில் நல்லா ஃப்ளவராக இருக்கும், நல்லா உப்பு காரம் எல்லாமே சேர்ந்து சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு காரம்லாம் போட்டு கறி வெந்துருச்சா செக் பண்ணிடலாம்.
கறி நல்லா உடையுது. கறி உடையுதுன்னு தெரிஞ்சோடனே நெக்ஸ்ட்டு என்ன ஸ்டெப் பார்த்தீங்கன்னா அரிசி. அரிசி அளந்து எடுத்துக்கணும். நான் அரிசி அளந்து ஒயிட் போட்டு எடை போட்டு எல்லாம் கொடுத்தேன். இருந்தாலும் அண்ணன் என்ன சொன்னார்னா, நானும் ஒரு தடவை அளந்துக்கிறேன்ப்பா அப்படின்னு நானும் என் பொண்ணும் அளந்து தான் கொடுத்தோம். இதுதான் பார்த்தீங்கன்னா என்னுடைய செக்கப்பு. ஜஸ்ட்டு எவ்வளோ போடுறாங்க என்ன பண்ணுறாங்க நானும் பக்கத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். நான் அளந்து கொடுத்த அப்புறம் கூட அண்ணனும் ஒரு தடவை அவர் ஒரு கொட்டா கொடுப்பான்னு நான் என் கொட்டாவில் அளந்துக்கிறேன், அப்போ தான் எனக்கு தண்ணி கணக்கு வேணும் அப்படின்னாரு. இது முக்கியமான ஒன்று சப்ஜெக்ட்டுங்க. பிரியாணியை பொறுத்த வரைக்கும் இது முக்கியமான சப்ஜெக்ட்டு. இதை மட்டும் நீங்கள் ஒரு சொம்பு தண்ணி நீங்கள் அதிகமாக போட்டிங்கன்னு வைங்களேன், அது பிரியாணியாக இருக்காது, பொங்கலாக ஆயிரும். ஏற்கனவே நான் என்னுடைய அனுபவம் ரெண்டு மூணு சொல்லியிருப்பேன். நான் அலப்பி போட் ஹவுஸில் நான் செஞ்ச தப்பு அது ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். இதே மாதிரி தான் சேம் தண்ணி அரிசி மட்டும் அளக்காமல் நீங்கள் தண்ணி போட்டிங்கன்னா அது பிரியாணியாவாக இருக்காது, பொங்கல் ஆயிரும். கறி போட்டால் பொங்கல், அவ்வளோதான். தண்ணி மட்டும் அதிகமாகிடுச்சுன்னா பிரியாணியில் மிக மிக முக்கியமான ஒரு ஸ்டெப்பு, அரிசி போடுறதுக்கு முன்னாடி, அரிசி ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அளந்துக்கோங்க. அரிசி அரிசி எதில் அளக்கிறீங்களோ அந்த அரிசிக்கு தகுந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி போடணும், இல்லை ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி போடணும். பண்ண பார்த்தீங்கன்னா கொதி வந்துருச்சு, ஒலை வந்துருச்சு. இப்போ ஊற வச்ச அரிசியை ஜஸ்ட் ஒரு அரை மணி நேரத்துக்கு கால் மணி நேரம் தான் ஊற வச்சா போதும். ஒரு சில அரிசிகள் ஒரு சில அரிசி ஒரு மணி நேரம் ஊறணும்னு சொல்லுவாங்க. அது கடையில் வாங்கும்போதே கேட்டுக்கோங்க, பழைய அரிசியாக புது அரிசியாக அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கறி வந்துருச்சு, கறி நல்லா உடையுது, அதுவும் செக் பண்ணியாச்சு, உப்பு காரமும் செக் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதி வரும்போது அரிசியும் போட்டாச்சு. இந்த அரிசி போட்டு ஒரு பெரட்டு பெரட்டினா அப்புறம் கூட மறுபடியும் லாஸ்ட் ஒரு செக்கப். இந்த செக்கப் பண்ண வேண்டிய கடைசி சுச்சுவேஷன் இதுதான், லாஸ்ட் ஸ்டேஜ் ஸ்டேஜ். இப்போ ஒரு தடவை உப்பு காரம் பார்த்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் உப்பு போட்டுக்கலாம், காரம் கம்மியாக இருந்தால் காரமும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தூக்கலாக வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை நான் காரம் சாப்பிட மாட்டேன்னா கரெக்டாக எப்படி வேணுமோ அதை பார்த்துக்கோங்க. எலுமிச்சை பழமும் இந்த டைம்லேயே போட்டுடணும். நீங்கள் எலுமிச்சை பழம் சாறு வச்சுருந்தா கூட இந்த டைம்லேயே போட்டுடணும். அது உப்பு மிளகா பார்க்கும்போதே பார்த்துருங்க. அண்ணனோட ஸ்டைல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம் ஊறத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நெய் போட்டுருவார். வேறு பக்கத்துலாம் தம்மு விட்டு தம்மு உடைக்கிற போது நெய் போடுறவங்களும் இருக்கிறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா தம்மு ஊறத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருக்குதுனாவே போட்டுருவார். அதே மாதிரி அரிசி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஒரு பக்குவமாக ஆயிடுச்சுன்னா தண்ணியை பார்க்குறாரு. ஓஹோ, இப்போ நம்ம தண்ணி கம்மியாக இருக்குது. தண்ணி கம்மியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சொம்பு தண்ணி அப்படியே மேலேயே போடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் இல்லைன்னா அரிசி வேகாது, அரிசி தம்மாகாது, அரிசி சாப்பிடும்போது அப்படியே அழுத்துனா அரிசி அழுத்தவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அது மட்டும் தண்ணி பக்குவம் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. நீங்கள் அரிசி அளக்கும் போதே கரெக்டாக அளந்து, இதெல்லாம் ஏன் மாறுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு அரிசிக்கு தகுந்த மாதிரி மாறிடும். ரொம்ப பழைய அரிசியாக இருந்தால் ஒன்றுக்கு ரெண்டரை தண்ணியும் பிடிக்கும். கொஞ்சம் புது அரிசியாக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி இருந்தாலும் போதும். தண்ணி மட்டும் நீங்கள் கம்மியாக போட்டால் கூட இந்த மாதிரி கடைசி டைமில் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் அதிகமாக போட்டிங்கன்னா கம்மி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். சோறு குழஞ்சிரும், இன்னும் அதிகமாக போயிடுச்சுன்னா பொங்கல் ஆயிரும், ஏகப்பட்ட பிரச்சனை ஆயிரும். சாப்பிட்றவங்களுக்கு நம்ம நாலு பேர்த்துக்கு கொடுக்கணும்னு நினைப்போம், பிரியாணி நல்லா இருக்கணும்னு நினைப்போம். நம்ம டேஸ்ட்டுக்கு நம்ம லெவலுக்கு வரலன்னா அது நம்மளுக்கே சாப்பிட பிடிக்காமல் போயிடும். இப்போ தம்மு விட்ற ஸ்டேஜ் வந்துருச்சு, தம்மு விட்டாச்சு.
கீழே அடி பிடிக்காமல் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தோசைக்கல் வச்சாச்சு. இப்போ மேலேயும் பார்த்தீங்கன்னா தம் ஒன்றும் மேலேயும் அரிசி நல்லா தம் ஆகணும் போடுறதுனா இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற தொட்டாங்குச்சி எடுத்து ஒரு பத்து தொட்டாங்குச்சி எடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் அப்படியே பற்ற வச்சிங்கன்னு வைங்களேன், மேலேயும் சூப்பராக தம் ஆயிரும். இது அதிகமாக நிறையா பேர் நாங்களாம் செய்ய மாட்டோம், வீட்டிலேயே செஞ்சால் செய்ய மாட்டேங்க. அண்ணன் தான் இந்த ஐடியா பண்ணி கரெக்டாக செஞ்சார். இதுக்கு தான் அந்த பக்காத்திங்க கரெக்டாக ஃப்ளவராக கரெக்டாக பக்குவமாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக பண்ணுங்கள். இந்த தம் விடும்போது கரெக்டாக ஒரு டைம் பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு இருபது நிமிஷம் இருந்து முப்பது நிமிஷம் கண்டிப்பாக அரை மணி நேரம் விட்டிங்கன்னா நல்லா தம் ஆயிரும் அரிசி, நல்லா சாப்பாடு சூப்பராக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் தம்மு திறக்கும் போதே பார்க்கலாம், மேலே போட்ட அனலுக்கு கீழே பாருங்கள் அரிசி கலர்லாம் மாறி இருக்குது பார்த்தீங்களா. அந்த அளவுக்கு மேலேருந்தும் தம் இறங்கியிருக்குது. அதுக்கு தான் மேலேருந்து ஹீட்டு கொடுக்குறது. இதே நீங்கள் விறகு அடுப்பில் சமைச்சிருந்தீங்கன்னா விறகு அடுப்பு எரிஞ்சு மீன் கீழே இருக்கிற அந்த கங்கெல்லாம் எடுத்து மேலே போட்டுருவாங்க. அந்த ஹீட்லேயே கீழே நல்லா தம் ஆயிரும். கீழேயும் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த ஸ்டவ்வாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தோசைக்கல் வைக்க மறந்துடாதீங்க. தோசைக்கல் வைக்காமல் இருந்தீங்கன்னா கீழேயும் அடி பிடிச்சிரும். மேலே ஒரு சிலர் இலையும் போடுவாங்க, இந்த மாதிரி துணி வச்சும் தம் கட்டுவாங்க. இப்போ நான் தம்மு ரெடி ஆச்சு, தம்மு உடச்சாச்சு, பிரியாணி நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறோன்னு நம்ம மேக்ஸிமம் இந்த பிரியாணி இன்றைக்கி சமைச்ச காரணமே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் கொடுக்குறதும், இன்னும் நிறையா பேர் ரிலேஷன்ஸ் இருக்கிறாங்க, நிறையா தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, அவங்க எல்லாத்துக்குமே இதுக்கு பிரியாணி கொடுக்கணுன்னு தான் இது சமைச்சது. இப்போ அந்த ப்ராசஸிங், இப்போ அந்த பேக்கிங் வேலை தான் நடந்துகிட்டு இருக்குது. இந்த தட்டில் எடுக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தட்டு பிரியாணி எல்லாமே, அதுலேயே ரைத்தா, தால்ச்சா, ஸ்வீட்டு. பக்கத்தில் பசங்கள்லாம் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நானும் எங்கள் அண்ணனும் பிரியாணி பேக் பண்ணிகிட்ருக்குறோம். அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீடு எல்லாத்துக்கும் பிளேட்லேயே கொடுத்துட்டோம். மேக்ஸிமம் கொஞ்சம் வெளியில் இருக்கிறவங்களுக்கு, தூரமாக இருக்கிறவங்களுக்கு ஒருத்தர் ரெண்டு பேருக்குன்னா வேறு சாமானத்தில் கொடுத்தோம். இன்னும் கொஞ்சம்னா கண்டெய்னர், இந்த கண்டெய்னரே அதிகமாக போட்டு நிறையா பேருக்கு கொடுத்துருந்தோம். இப்போ எல்லாமே அந்த ப்ராசஸிங் தான் போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் மேக்ஸிமம் எல்லாருமே நாமளும் பிரியாணி சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. நம்ம எப்படி சமைச்சோம், என்ன சமைச்சோம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு, இந்த என்னென்ன தேவையான பொருட்கள் எல்லா லிஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா கீழே மெசேஜில், டிஸ்கிரிப்ஷனில் மெசேஜில் போடுறேன். தேவையான பொருட்கள் மேக்ஸிமம் எட்டு கிலோ அரிசிக்கு பன்னெண்டு கிலோ கறி போட்டு சூப்பராக சமைச்ச லிஸ்ட்டு நான் தரேன், வாங்கிக்கோங்க. பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you, thanks to all.